அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கிறாங்க. அந்த ஒரு ஈகோ சிஸ்டம் சொல்லக்கூடிய விஷயத்துல நான் கூட இருந்து பார்க்கிறேன். அதனால இன்று முதல் வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் கூடிய நிர்வாகிகள், உறுப்பினர்களுக்கு ஒரு அழகான பேர் வச்சுட்டு போலாம்னு ஆசைப்படுறேன். முன்னாடியே வச்சிருந்தீங்கன்னா சந்தோஷம், இல்லைன்னா இந்த பேர் நீங்க வச்சுக்கலாம். இனிமே நீங்க ஃபார்மர்னு சொல்லாதீங்க, விவசாயின்னு சொல்லாதீங்க, அக்ரி பிரணார்னு சொல்லுங்க. பாரதியார் மாதிரி நம்ம இருக்கணும். நெஞ்சில் உறுதி வேண்டும் இல்லையா, நேர்கொண்ட பார்வை வேண்டும். நான் வந்து அக்ரி பிரணார். அக்ரி பிரணார்னா என்னன்னா, ஆண்டர்பிரனார்னா தொழில் முனைவோர். நான் விவசாயம் பிசினஸ் பண்றேன், அக்ரி பிரணார்,
உழவு முனைவோர்.
உழவு முனைவோர். அழகான வார்த்தை, தமிழ் வார்த்தை. ஒரு அக்ரி பிரணாரா உங்களை உங்களை நீங்க அறிவிச்சீங்கன்னா, நீங்க இந்த ஒன் ட்ரில்லியன் டாலர், அதாவது ஒரு லட்சம் கோடி மதிப்புள்ள வியாபாரமாக இந்த இந்த பிசினஸ் பாக்குறாங்க இல்லையா பல நிறுவனங்கள், அவங்க கிட்ட நீங்க சாதாரண விவசாயியா தெரிய மாட்டீங்க. ஒரு பத்து பேர் சேர்ந்து, உங்கள் பத்து பேர் சேர்ந்து விவசாயிகளா இருக்கும் பட்சத்தில் நீங்க ஒரு குழுமமாக சேர்ந்து ஒரு கம்பெனி கிட்ட பேசும்போது பார்கெயின் பவர் இருக்கு பாத்தீங்களா, அது தனிநபரா கிடைக்காது.